ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு ஆதித்ய குருஜி அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கல்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற ஆதித்ய குருஜி கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய சண்டையும் போட போறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome Aditya Guruji. Sir வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசி இப்போ எல்லாருமே வந்து இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ ராசியில வந்து லிஸ்ட் பண்றது அப்படின்னா rishabam அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னதுனால அவங்க வேற லெவல்ல தான் சார் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் எங்களுக்கான வருஷம்ப்பா அப்படின்னு ரொம்ப கூலா ட்ராவல் பண்ற மாதிரி இருக்கு.
உண்மைதான். ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் எண்பது மார்க் கொடுப்பேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சனியும் குருவும் வருட ஆரம்பத்திலே ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க.
சார் அப்படி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும் சார். இப்போ ரிஷபராசியில் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறது நானே கேள்விப்பட்டிருக்கேன் சார், நானே பார்த்துருக்கேன் சார். அவங்களும் நீங்கள் முக்கியமாக சொன்னீங்கல்ல, அந்த வீசா எக்ஸ்டென்ஷன், வீசா, அப்புறம் வெளிநாட்டில் இருந்துட்டு வீசாக்காக வெயிட் பண்ணுறவங்க, இங்கே இருந்து வேலை திடீர்னு போனவங்க, இப்போ இவங்களுக்குலாம் வந்து நல்ல காலகட்டம் இருந்தும் அப்போ உங்களுக்கு முன்னாடியே தானே சார் காமிச்சிருக்கணும். ஏன் சார் அவங்களுக்கு இந்த டைமில் கரெக்டாக வேலை போகுது இல்லை வீசா இல்லாமல் இருக்குது? அது என்ன சார் ரீசனாக இருக்கும்?
உங்கள் குடும்பத்தில் யாரோ ரிஷபராசிக்காரங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
Friend sir.
நான் இப்போ ஏற்கனவே நம்ம அந்த இதை அந்த கன்வர்சேஷன் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சில பொதுப்படையான விஷயங்களை தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவங்கவுங்களுடைய தனித்தனி ஜாதக அமைப்புகள் அது வந்து ஒரு பெக்கு யூனிக்குன்னு சொல்லலாம். பொதுவாக இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு கேட்டிங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அந்த பதினோராம் இடத்து சனி போன எட்டு மாதமாக அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் பெரிய மன அழுத்தம் இல்லாமல் எல்லாத்தையும் ரிலீஸ் ஆகி வந்துடலாம்.
ம்
உண்மையிலேயே பிரச்சனை யாருக்கு தான் இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே பேசிக்கிட்டு இருக்கிற எனக்கும் சரி உங்களுக்கும் சரி அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல எதிர்பார்ப்புகளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
ம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். கண்டிப்பா சார்.
ஏதாவது ஒரு பிரச்சனை பரம்பொருளுக்கே பிரச்சனை இல்லாமல் இருக்குமானா நான் இல்லை இருக்குன்னு சொல்ல மாட்டேன். உமாதேவிக்கும் சிவனுக்கும் வராத சண்டை இல்லை. பொண்டாட்டியவே அடித்து மாமனார் விட்டு கணிச்சவர் தான் நம்ம சிவன். அதனால வந்து பகவானாக இருந்தாலும் பரம்பொருளாக இருந்தாலும் பாமரனாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையை நம்ம எப்படி எந்த வடிவங்களில் சமாளித்து வாழுகிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையுடைய யதார்த்தம்.
ம் ஓகே
ரிஷபராசிக்காரர்கள் இப்போ இதை கம்பேர் பண்ணி தான் நீங்கள் பார்க்கணும். மற்ற ராசிக்காரர்களை விட கொஞ்சம் பெட்டராக தான் ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார்.
இப்போ மீன ராசிக்காரன் சரி, வேற ராசியை இதில் நம்ம என்ட்ரு பண்ண வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவிற்கு வாய்ப்புகள் உள்ள நல்ல வருஷமாக அந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தில் எண்பது சதவிகிதம் நெகட்டிவ் இருக்காது. இப்போ இதுலேயே அந்த எண்பது சதவீதம் நெகட்டிவ் இருக்காதுன்றதுல ஒரு சின்ன அர்த்தம் இருக்குது. இருபது சதவீதம் நெகட்டிவ் இருக்கும், அர்த்தம் இருக்கா?
ஏன் சார் ட்விஸ்ட் வைக்கிறீங்க?
ஆக மனுஷன் வந்து இருபது சதவிகித நெகட்டிவை வந்து சமாளிக்கக்கூடிய அளவிற்கு எல்லாருக்குமே அந்த ஒரு இது இருக்கத்தான் செய்யுது.
சந்தோஷமா இருந்தோமே சார்.
ஆக பதினோராம் இடத்துல சனி இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது.
ம்
நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம எல்லாம் வாழ்கிறது இந்த சாதாரண சின்ன காகித பேப்பருக்கு தான். அது இருந்தாச்சுன்னா உங்கள் மரியாதை வேறு, என் மரியாதை வேறு. அது இல்லைன்னா உங்கள் மரியாதை ரெண்டு பேருக்குமே வேறு. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருளாதார முன்னேற்றத்தை, எக்கானமி வெல்த்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும்.
ம்
எக்கானமி வெல்த்து எதில் கிடைக்குது? வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், அதில் தான் கிடைக்குது.
எக்ஸாக்ட்லி சார்.
நம்முடைய ஜோதிட ரீதியாக நான் என்ன சொல்லுவேன்னா ஜீவன அமைப்புகள்னு சொல்லுவேன்.
ம்
எதில் உங்களுக்கு காசு வரப்போதோ அந்த இதை வந்து வெல் டு டூவாக இருக்க போகுது, பெரிய சங்கடங்கள் இருக்காது.
ம்
சரி, நான் என்ன ஒன்று சொல்லிடுறேன், நேரம் நல்லா இருக்குதுன்றதுக்காக நீங்கள் கால் பெருவிரல் கூட தெரியாத அளவிற்கு அப்படியே போத்திக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு தூங்குனீங்கன்னு வைங்க, யாரும் ஐநூறுரூவா கட்டுக்கு அப்படியே அடங்கின ஒரு பெரிய சூட்கேஸை கொண்டு வந்து உங்கள் ரூமுக்கு வெளியிலேயோ வீட்டுக்கு வெளியிலேயோ வைக்க போகிறதில்ல. கூரையை பிச்சுக்கிட்டு யாரும் வந்து கிலோ கணக்கில் தங்கத்தை கொட்ட போகிறதில்ல. உங்களுடைய எஃபோர்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவிற்கு இந்த வருஷம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது இது அர்த்தம்.
ஓகே.
ரெண்டு பதினோராம் இடங்களில் குரு இருக்கிறது பணத்திற்கு நல்ல பாதுகாப்பான பணத்தை அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணி கொடுக்கக்கூடிய, பணம் எங்கே இருக்குன்னு ரூட்டாவது காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை இப்போ ஏற்கனவே ஒரு மூணு நாலு மாசமாக ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகே
நான் வந்து ஏற்கனவே ஃப்யூச்சரை சொல்லலை, பாஸ்ட்லேயே ஒரு நாலஞ்சு மாசமாக நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க.
ஓகே.
அது அது மனசார ஒத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த பிரச்சனைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லை.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைச்ச சின்ன சின்ன பேஸ்மெண்ட்டை அஸ்திவாரத்தை வச்சு ரிஷபராசிக்காரர்கள் இருபத்தாறில் இன்னும் கூடுதலாக நன்றாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாம் இடம் தனம்பாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லுது. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு வேலை நல்லா இல்லை, மனைவியோட இது பிரச்சனை இல்லை, ரெண்டு பேருமே பிரிஞ்சு இல்லாமான்னு இது பண்ணுறோம்.
ம் ஓகே.
இந்த மாதிரியாக குடும்பத்திற்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகளை இன்னொரு தடவை சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ம்
இவர் கொஞ்சம் மாறுவாரா பார்க்கலாம், அவர் கொஞ்சம் மாறுவாரான்னு பார்க்கலாம், நம்மளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம் என்கின்ற மாதிரியான சில விஷயங்கள் இப்போது ரிஷபராசிக்கார இளம் வயதில் நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது.
ஓகே.
நாற்பது ஐம்பது வயதுகளில் ஒரு பத்து பதினஞ்சு வயசில் குழந்தைகளை வச்சிருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார ஸ்டேட்டஸ் உண்மையிலேயே நல்லாயிருக்கும்.
Okay sir.
ஒரு குழந்தைகளை பார்த்து ஏதாவது செய்யக்கூடிய அமைப்பு.
ம்
அவர் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு நான் தொழில் பண்ணுறதுல போன வருஷம் நல்லா இல்லை, இந்த வருஷம் ஏதாவது ஆர்டர் கிடைக்குமா? கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தேவையான ஒரு ஆர்டர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. லாபங்கள் கிடைக்கும். ஒரு இளைஞருக்கு வேலையே கிடைக்கல, இன்டர்வியூக்கு போனால் நான் தாங்க லாஸ்ட்டு, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம்
ஜனவரி பிப்ரவரியிலே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இதே வேற வேற மாதிரி பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஜனவரி பிப்ரவரியில் தான் வேலை போகும்.
Okay sir.
என்னையா அவர் இப்படி சொன்னார், இருக்கிற வேலை போயிடுச்சு.
வேலை போயிடுச்சு.
பத்து பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ளே நல்ல வேலை கிடைக்கும். அதை விட நல்ல வேலை எழுதி வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கான உண்மையான பலன்.
Okay sir.
ஒரு வேலையே போயிடுச்சுங்க, பரவாயில்ல, ஏற்கனவே இருந்ததை விட ஒரு நல்ல சம்பளத்தோடு கூடிய வேலைகள் கிடைக்கும். ஏன்னா பொருளாதார முன்னேற்றத்திற்கான ஸ்டெப்பு தான் மாறும்.
கண்டிப்பாக சார்.
நடக்கிறது எப்படி வேணாலும் நடக்கலாம். எனக்கு வேலை இல்லை, வேலை கிடைக்க போகுது. எனக்கு ஏற்கனவே இருக்கிற வேலை போயிடுச்சு, ஆனால் அதை விட ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு நல்ல வேலை கிடைச்சது. இந்த மாதிரியாக பொருளாதார முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ஓகே ஃபைன்.
முக்கியமாக ரிஷபராசிக்கார குழந்தைகளுக்கு, மாணவ கண்மணிகளுக்கு நான் ஒரு பலன் சொல்லுவேன்.
ம்
இந்த தடவை வந்து போன தடவை நீட்டில் சரியாக எடுக்கலை, ரீ நீட் எழுதுறேன், நல்லா இருக்க போகிறீங்க. ப்ளஸ் டூ படிக்கிற குழந்தைகளுக்கும் டென்த்து படிக்கிற குழந்தைகளுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். நீங்கள் நினைக்கிறத விட பத்து மார்க் ஜாஸ்தி எடுக்க போகிறாங்க.
சூப்பர் சார், இது போதும்.
ஏன்னா பாசிட்டிவான ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. ஆறு மாதம் அந்த குழந்தைகள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு, ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு ரிஷபராசிக்கார குழந்தைகள் எல்லாம். ஆக அந்த குழந்தைகளை பற்றி பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல விதமாக உண்மையிலேயே பெருமைப்படலாம். பரவாயில்ல, அந்த அளவுக்கு ஏதோ மார்க் எடுப்பாங்கன்ட்டு. அந்த மார்க் எடுத்தோடனே தெரியும், தான் நாலு மாதத்தில் வரப்போகுது பரீட்சைகள்லாம், நீட்டு, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை லட்சியம்னு சொல்லுவோம் இல்லையா.
ஆமாம் சார்.
நமக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் குழந்தைகள் பதினெட்டு இருபது வயசில் அப்போ தான் லட்சியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த லட்சியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை இந்த வருஷம் குழந்தைகள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கும். சகோதரிகள் எல்லாருக்குமே கணவர் குழந்தைகளால் இருந்து வந்த மன அழுத்தங்கள் தீரக்கூடிய அமைப்பு. ஒரு டீனேஜ் குழந்தை எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே கையுமா டேப்பு கையுமா தான் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தீரக்கூடிய அமைப்பு. பொதுவான குடும்ப ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கும். ஒரு அறுபது வயது.
அவங்கவுங்க வயதுக்கேற்றா போல இந்த பலன்களும் உங்களுக்கு நல்லாவே வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்றது தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன வயசோ அந்த வயசுக்கு ஏற்றாற் போல் ஓரளவுக்கு நல்லவைகள் கண்டிப்பாக நடக்கும். கவலையே பட வேண்டாம்.
ஃபைன் சார்.
இதை நான் வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி இருபது முதல் அறுபது வயதுக்காரர்களுக்கு என்ன தேவையோ அது ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய அமைப்பு. மிக மிக முக்கியமாக உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல் நடக்கக்கூடிய அமைப்பு.
ம்
இன்னொன்று கூட சொல்லுவேன், இந்த கவர்மெண்ட் வேலைக்காக ஒரு மூணு நாலு வருஷம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த வருஷம் சக்ஸஸ் ஆக போகுது.
ஓ சார், இதை விட ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் எதுவுமே இருக்காதுன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். ஃபைன் சார். ரிஷபராசி நேயர்கள் உண்மையாகவே இதை பார்த்துட்டு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக தூங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.